ஓம் நம சிவாய நமக. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இரண்டாயிரத்தி இருபத்தைந்துக்கான தைப்பூச விரதம் இருக்கும் அனைவருமே இந்த பதிவை முழுவதுமாக பார்க்க வேண்டும். இந்த பதிவில் பார்த்தீங்கன்னா விரதம் இருக்கும் பொழுது கடைபிடிக்க வேண்டிய விஷயங்கள், அது இல்லாமல் நம்ம தினமும் முருகப்பெருமான வழிபாடு செய்யும் பொழுது உச்சரிக்க வேண்டிய மந்திரங்கள் இப்படின்னு பலவாறான தகவல்களை நம்ம இதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதை நீங்கள் தினந்தோறும் பின்பற்றி முருகப்பெருமானை நினைத்து வழிபாடு செய்து வந்தாலே நீங்கள் இருக்கக்கூடிய அந்த விரதத்திற்கு இன்னும் ஒரு மெருகூட்டும் வகையில் பல பலன்கள் அதில் கிடைக்கும் அப்படிங்கிறதான் நிதர்சனமான உண்மை. முருகனுக்கு உகந்த விரத நாட்கள் பல இருந்தாலும் தைப்பூச விரதம் என்பது மிகவும் பிரசித்தி பெற்றதாக உள்ளது. அதுவும் தைப்பூச விரதம் பழனி முருகனுக்கு பார்த்தீங்கன்னா மிகவும் உகந்ததாகவே சொல்லப்படுகிறது. அப்பேற்பட்ட இந்த விரதத்தை பார்த்தீங்கன்னா சில பேர் இருபத்தோரு நாட்கள், நாற்பத்தெட்டு நாட்கள், இல்லை ஏழு நாட்கள், ஒம்பது நாட்கள் அல்லது தைப்பூசம் வரக்கூடிய அன்றைய தினம் மட்டுமே இப்படி அவர்களுடைய அந்த நிலைமைக்கு ஏற்றவாறு அந்த விரதத்தை கடைபிடித்து முருகப்பெருமான முழு பக்தியோட வழிபாடு செய்து வருவார்கள். இப்படி இருக்கக்கூடிய அந்த விரதத்தை எப்படி நம்ம முறைப்படி கடைபிடித்து முருகப்பெருமானுடைய அந்த அருளை நம்ம பெற்று இன்பமாய் வாழலாம் அப்படிங்கிற ஆன்மீகம் சார்ந்த பதிவை தான் நம்ம இன்றைக்கு தெரிந்து கொள்ளப் போகிறோம். நம்மளுடைய சேனலுக்கும் முதல் முறையாக வரீங்க, சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கோங்க. மறக்காமல் உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த பதிவானதை பகிர்ந்து கொள்ளுங்கள். கார்த்திகை மாதத்தில் எப்படி நம்ம சபரிமலை ஐயப்பனுக்கு நாற்பத்தெட்டு நாட்கள் ஒரு மண்டலம் கடுமையாக விரதம் இருந்து அவரை தரிசனம் செய்வார்களோ, அது போன்ற ஒரு முக்கியமான ஒரு விரதம் தான் இந்த தைப்பூச விரதம். இதையும் ஒரு மண்டலம் ஒரு வேளை மட்டுமே உண்டு, உணவு உண்டு முருகப்பெருமானுக்கு பூஜை செய்து விரதம் இருந்து பழனிக்கு பார்த்தீங்கன்னா காவடி எடுத்து சென்று வழிபாடு செய்து வணங்குவது பெரும்பாலான வழக்கம். பழனிக்கு சென்று வழிபாடு செய்ய முடியாதவர்கள் என்ன செய்வார்கள்னா, ஒன்று அருகில் இருக்கக்கூடிய முருகர் ஆலயம் உங்கள் ஊரில், உங்கள் வீட்டு பக்கத்துலேயோ இல்லை உங்கள் ஊர்லேயோ எங்கேயாவது பார்த்தீங்கன்னா முருகன் கோயில் இருக்கும், அங்கே சென்று தரிசனம் செய்வது. இல்லைன்னா உங்கள் வீட்டு பூஜை அறையிலே முருக வழிபாட்டை மேற்கொள்வது மிகவும் நல்லது. உங்களுக்கு ஏற்றாற்போல், உங்களுடைய சூழ்நிலைக்கு ஏற்றாற்போல் நீங்கள் இந்த விஷயங்களை மேற்கொள்வது நல்லது. கோயிலுக்கு போக முடியும்னாலும் கோயிலுக்கு போகலாம், இல்லைன்னா வீட்டில் இருந்தே முறைப்படி பூஜைகளை மேற்கொள்வது நல்லது. எப்போதும் பார்த்தீங்கன்னா பெண்களாக இருக்கிறீங்கன்னா காலையில் முருகரை வழிபாடு செய்யும் பொழுது ஆறு அகல் விளக்குகளை ஏற்றுங்க. ஆறு அகல் விளக்குகள் ஏற்றுவது பார்த்தீங்கன்னா மிகவும் சிறந்தது. இந்த ஆறு விளக்குகளை ஏற்றி ஓம் சரவண பவா அப்படின்னு நூற்றி எட்டு முறை இந்த மந்திரத்தை சொல்வது மிகவும் சிறப்புக்குரிய ஒரு விஷயமாக இருக்கும். முருகப்பெருமானுக்கு உகந்த பார்த்தீங்கன்னா பல பாடல்கள் இருக்கிறது, பலவிதமான மந்திர உச்சாடனங்களும் இருக்கிறது. அதெல்லாம் பின்பு பார்க்கலாம். ஆனால் முருகரை நினைத்து மிக மிக சுலபமாக சொல்லக்கூடிய மந்திரம் என்றால் அது ஓம் சரவணபவ மந்திரம்தான். முடிந்தால் தினமுமே அதாவது விரதம் இருக்கின்ற அந்த நாட்கள்லேருந்து தினமுமே உங்களுடைய வீட்டில் ஆறு அகல் விளக்குகளை ஏற்றி வைத்து விட்டு நூற்றி எட்டு முறை இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லி கொண்டு வருவது. அதாவது தைப்பூசம் வரும் வரை பார்த்தீங்கன்னா முருகனை உங்கள் வீட்டிற்கு அழைத்து பாருங்கள். பிறகு உங்கள் வீடு முழுவதுமே அந்த முருகனின் ஸ்பரிசம் நிறைந்திருக்கும். உங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான் நடமாடுவதே உங்களால் உணர முடியும். அந்த நம்ம அறிகுறியுமே சொல்லியிருக்கோம். முருகப்பெருமான் நம்ம கூட இருந்தால் என்னென்ன அறிகுறி இருக்கும் அப்படின்னு நம்ம வீடியோவில் பதிவு பண்ணியிருக்கோம். நம்மளுடைய சேனல்லையும் அதை போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. உங்களுக்கு நேரம் இருக்கிறது எனும் பட்சத்தில் பார்த்தீங்கன்னா கந்தர் அனுபூதி, கந்தர் அலங்காரம், வேல்மாறல் இது போன்ற பாடல்களை எல்லாம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு முறை ஒவ்வொரு பாடல்கள் என்ற கணக்கில் கூட படிக்கலாம், தவறு கிடையாது. முருகப்பெருமானை நினைத்து வழிபாடு செய்யும்போது முருகனை விட மிக மிக முக்கியமாக நாம் இன்னொருவரை வழிபாடு செய்ய வேண்டும். அது யார் தெரியுமா? வள்ளி பிராட்டியார். முருகப்பெருமான் கூட பார்த்தீங்கன்னா சில சமயங்களில் சில விளையாட்டுகளை நம்மிடம் செய்து பார்ப்பார். சில வரங்களை கேட்கும் பொழுது பார்த்தீங்கன்னா கேட்ட உடனே கொடுத்து விடுவார். சில வேண்டுதல்களை வரமாக கேட்கும்போது கொடுக்க மாட்டார், கொஞ்சம் விளையாட்டு காட்டுவார். ஆனால் வள்ளியம்மையார் அப்படி கிடையாது. முருகனுடைய அருள் எனக்கு தேவை என்று வள்ளியம்மையை வேண்டி கேட்டால் முருகப்பெருமானுடைய அருளை சுலபமாக நம்மால் பெற முடியும். காரணம், எல்லோர் வீட்டிலும் அதுதானே இப்போது நடக்கிறது. மனைவி சொன்னால் கணவன் கேட்டுதான் ஆக வேண்டும். இந்த கலியுகத்திலும் இந்த வழிபாடு உங்களுக்கு உடனடியாக கை கொடுக்கும். அந்த வள்ளி பிராட்டியை போற்றக்கூடிய ஒரு பாடலும் இருக்கிறது. அந்த பாடலையும் படிக்கலாம். அது என்ன பாடல் அப்படிங்கிறதையும் நான் இந்த பதிவில் குறிப்பிடுதேன். அந்த பாடலை நீங்கள் முருகப்பெருமானை வழிபாடு செய்யும் பொழுது வள்ளி பிராட்டியாரை நினைத்து கொண்டு இந்த பாடலை நீங்கள் பாடுவது மிகவும் சிறப்புக்குரியது. அந்த பாடல் வரிகளையும் நான் ஸ்க்ரீனில் தாரேன். நீங்கள் அதை பார்த்து அதை படித்து கொண்டே நீங்கள் தினமும் வழிபாடு செய்வதும் நல்ல பலனை கொடுக்கும். பருத்த முளை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவத்ததவில் மறுச்சிறுமி விழிக்கு நிகராகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தனது உளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்துகுன் வேலே. இதை பார்த்தீங்கன்னா நீங்கள் படித்து கொண்டு மனப்பாடமாக படித்து கொண்டு பெண்கள் பார்த்தீங்கன்னா ராகமாகவே உங்களுடைய வீட்டு பூஜை அறையில் பாடுவது மிகவும் சிறப்பு. கொஞ்சம் தினை மாவையும் தேனையும் நெய்வேத்தியமாக வைத்துவிட்டு வள்ளியை நினைத்து வீட்டில் இருக்கும் பெண்கள் இந்த பாடலை பாடி வழிபாடு செய்தால் முருகனின் அருளை எளிதில் பெறலாம் அப்படிங்கிறதான். நீங்கள் இந்த பூஜையை ஆரம்பித்து முடிக்கிறது வரையும் பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானுடைய அருளை பெறாமல் இந்த பூஜை நிறைவே பெறாது. ஏனென்றால் அவ்வளவு ஸ்ட்ராங்கான ஒரு ரெக்கமெண்டேஷன் தான் வள்ளி அம்மையார். எல்லோருக்கும் புரியும்படி சொல்ல வேண்டும் அல்லவா? அதற்காகத்தான் இப்படி ஒரு எடுத்துக்காட்டு. அதாவது முருகப்பெருமானையும் அவருடைய மனைவியும் சேர்த்து வழிபாடு செய்யும் பொழுது இருவருமே நமக்கு நல்ல ஒரு இன்பமான வாழ்க்கையை அருள்வார்கள் அப்படிங்கிறதான். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானை நினைத்து நம்ம விரதம் இருக்கும் இருக்கக்கூடிய அந்த பக்தர்கள் மூன்று விஷயங்களையும் ஒரு சரியாக கடைபிடிக்க வேண்டும். அதாவது விரதம் இருக்கோம்னா நம்ம விரதம் இருப்பதே மனதை ஒருநிலைப்படுத்தி, நம்ம மற்ற நாட்கள் எப்படி வேணாலும் இருந்திருக்கலாம், ஆனால் விரதத்திற்குள்ளே நுழைந்து விட்டோம் என்றாலே மனதை ஒருநிலைப்படுத்தி இறையருளை பெறணும். அதற்காக பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மனதையும் நம்மளுடைய உடலையும் எப்பொழுதுமே ஒரு விஷயமாக மற்ற நாட்களை விட இந்த நாட்களில் விரத நாட்களில் சுத்தமாகவும் மன தூய்மை எப்பொழுதுமே அவசியம் ஒரு விஷயமாக கருதப்படுகிறது. அதாவது முருகனை நினைத்து வேண்டுதல் இருப்பவர்களுடைய உடல், மனம், உணர்வு இது மூன்றுமே சுத்தமாக இருக்க வேண்டும். உடல் என்றால் நம்ம உடலில் பார்த்தீங்கன்னா, அதாவது திருமணமாக இருந்திருப்பவங்க எப்பொழுதும் விரதம் இருக்கின்ற நாட்களில் அதாவது தாம்பத்தியத்தில் ஈடுபடக்கூடாது. உடலானது எப்பொழுதும் அந்த சுத்தத்தோடு நம்ம வைத்துக்கொள்ளணும். தினமும் குளித்து திருநீரை நம்ம நெற்றி நிறைய பூசி உடல் முழுவதுமே பூசி அந்த திருநீரோட வாசமே நம்மளுடைய உடலுக்கு நல்ல ஒரு தேக பலத்தை கொடுக்கும். அதற்கப்புறம் மனம் எந்த ஒரு கெட்ட சஞ்சலமும் இல்லாத அளவிற்கு மனதை பக்குவப்படுத்தி வைத்திருக்கணும். கெட்ட பழக்க வழக்கங்கள், கெட்ட மனநிலை, யாருக்காகவும் தீங்கு விளைவிக்கணும், இப்படியான விஷயங்களையும் நம்ம யோசிக்கக்கூடாது. மனதில் நமக்கு ஒரு யோசனை தோன்றுது என்றாலே அது முருகனை பற்றின சிந்தனை தான் நமக்கு வரணும். அதை தவிர்த்து எந்த ஒரு சிந்தையும் நமக்குள்ளே ஏற்றிக்கொள்ளக்கூடாது. அதுபோல் உணர்வு, யாரை பார்த்தாலும் பார்த்தீங்கன்னா அந்த மரியாதை உணர்வு நமக்கு கட்டாயம் வந்துவிடணும். எந்த ஒரு தவறான நோக்கத்துடனும் யாரையும் பார்த்தீங்கன்னா கீழ்த்தளமாகவோ இல்லை எந்த ஒரு விஷயத்திலையும் யாரையும் பார்த்தீங்கன்னா தவறான உணர்வோடு நம்ம பார்க்கக்கூடாது. இது மூன்றுமே சுத்தமாக நம்மளுடைய உடலில் இருக்க வேண்டும். உடல் சுத்தத்தை எப்படி உறுதி செய்து கொள்வது? வழக்கம் போல் பார்த்தீங்கன்னா சுத்தபத்தமாக குளித்து விட்டு இருக்க வேண்டும். விரதத்தை துவங்குவதற்கு முன்பாக பஞ்சகவ்யம் என்று சொல்லப்படும் தீர்த்தத்தை பார்த்தீங்கன்னா வாங்கி குளிக்கின்ற தண்ணீரில் விட்டு குளித்தால் நம்முடைய உடம்பில் இருக்கும் எதிர்மறை ஆற்றல்கள் எல்லாம் விலகி நம்முடைய உடல் சுத்தமாகிவிடும் என்பது குறிப்பிடத்தக்கது. இரண்டாவதாக சொல்லப்படும் மனசுத்தம். முருகனை வழிபாடு செய்வதற்கு மனம் எப்போதும் சுத்தமாக இருக்க வேண்டும். மனதை சோப்பு போட்டு கழுவ முடியாது. மனதில் இருக்கும் கெட்ட எண்ணங்களை எல்லாம் வெளியில் தூக்கி போட்டு விடுங்கள். யாருக்கும் கெடுதல் நினைக்கக்கூடாது. பொறாமை எண்ணத்தில் மனதை வைத்துக்கொள்ளக்கூடாது. யார் ஒருவர் உங்கள் கூட சண்டை போட்டு யாராவது உங்கள் அருகில் கூட வந்தாலுமே, எவ்வளோ பெரிய பகையாக இருந்தாலுமே அதையும் நம்ம மனதில் வைத்து கொள்ளக்கூடாது. நம்ம பாட்டுக்கு நம்ம வேலையை பார்த்துக்கிட்டு போய்கிட்டே இருக்கணும். எப்போதும் முருகன் குடியிருக்கும் மனது சுத்தபத்தமாக இருக்க வேண்டும். சுத்தபத்தமாக இருக்கும் மனதில் தான் முருகன் குடியிருப்பான். கள்ளங்கபடம் இல்லாத அப்பற்ற அழுக்கற்ற மனசு என்று சிலரை பார்த்து நம்ம சொல்லுவோம். நம்முடைய மனதும் அதுபோல இருக்க வேண்டும். அப்போதுதான் முருகன் நம் இதய வீட்டிற்குள் குடிகொள்வார் அப்படிங்கிறது. மூன்றாவது விஷயம் உணர்வு. உணர்ச்சி பூர்வமாக முருகனுக்கு விரதம் இருப்பது தான் மிக மிக முக்கியம். இந்த உணர்வு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் முருகனை எப்படி வழிபாடு செய்வது? உணர்வு பூர்வமாக ஒரு மணி நேரம் முருகனை நினைத்து மௌன விரதம் இருங்கள்.
விரதம் இருக்கக்கூடிய நாட்களில் ஏதாவது ஒரு மணி நேரம் கண் விழித்து இருக்கக்கூடிய சமயத்தில் யாரிடமும் பேசாமல் ஒரு இடத்துல அமைதியாக அமர்ந்து ஓம் சரவணபவாய நமக என்ற மந்திரத்தை மட்டும் மனதிற்குள்ளே சொல்லி மௌன விரதம் இருந்து பாருங்கள். விரதத்தின் முழு பலனை பார்த்தீங்கன்னா உங்களால் கட்டாயம் எளிதில் பெற முடியும் அப்படிங்கிறதா நிதர்சனமான உண்மை. ஏழு நாள் விரதமோ ஆறு நாள் விரதமோ இல்லை, இந்த விரதத்தை இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேர் விரதத்தை லேட்டாக இருக்கலாம். அதாவது நாற்பத்தெட்டு நாட்கள் இருபத்தோரு நாட்களை விட்டுட்டு அதாவது தைப்பூசம் வருகின்ற அந்த அருகில் இருக்கக்கூடிய நாட்களில் இருக்கலாம்னு நினைப்பாங்க. அப்பேற்பட்டவர்கள் இதை கேட்கும் பொழுது இந்த விஷயங்களை தவறாமல் கடைபிடித்து வாருங்க. ஏற்கனவே விரதம் இருக்கவங்களும் அவங்க முறைப்படி பார்த்தீங்கன்னா இருப்பீங்க. இருந்தாலும் இந்த உணர்வுகள், இந்த மேற் சொன்ன மூன்று விஷயங்களையும் கடைபிடிக்கிறீங்களா அப்படிங்கிறத நோட் பண்ணுங்கள். யாரிடமும் வீதா விவாண்டத்துக்கெல்லாம் போக வேண்டிய அவசியமே கிடையாது. கடவுள் இருக்கார், நமக்கு தேவையானதை கொடுப்பாரு, நம்ம நம்ம பாட்டுக்கு நம்ம வேலையை பார்க்க போகிறோம். அதை விட்டுட்டு தான் தான் அப்படிங்கிற அந்த ஆணவத்தோடு யாரையும் பார்க்க வேண்டாம். எந்த விதமான யாரிடையும் சண்டைக்கு போகக்கூடிய அந்த சூழ்நிலை ஏற்பட்டாலும் அமைதியாக நம்ம சென்று விடுவது தான் மிகவும் நல்லது. அது அமைதியான முறையில் பார்ப்பது, முடிந்தவரை அமைதியான அந்த அமைதியை கடைபிடிப்பது தான் மிகவும் நல்லது. ஏன்னா கடவுளை வழிபாடு செய்யும் பொழுது, இறைபக்தியில் இருக்கும் பொழுது அமைதி ஒரு மனிதனுக்கு மிகவும் தேவையான ஒன்று. நம்மளால் அந்த இடத்துல எதுவும் செய்ய முடியாதுன்னு கிடையாது, செய்யக்கூடாது, செய்து எந்த பலனும் கிடையாது. அதனால் நமக்கு துன்பம் தான் வந்து சேரும் அப்படிங்கிறத புரிந்து கொள்ளுங்கள். அதனால் உங்களால் பண்ண முடியாது, அதனால் கோலை அப்படின்லாம் கிடையாது. அந்த இடத்துல ஒன்றும் அப்படி நம்ம போய் நிற்பதுனால எந்த ஒரு பிரயோஜனமும் கிடையாது. அதை மறந்துட்டு அடுத்த கட்ட வேலை என்னமோ அதை பார்க்க போயிடணும். அதுதான் இறைவனும் நம்மிடமிருந்து எதிர்பார்ப்பது. சோதனை மேல் சோதனை தந்தாலும் அவரை விடாப்படியாக நம்ம பிடிச்சிக்கிட்டு இருக்கோமா, அதுதான் நமக்கு எத்தனை பேர் சுற்றி நம்மளை பகையில் கூப்பிட்டுக்கிட்டு இருந்தாலும் அவர்களெல்லாம் தவிர்த்து நம்மளுடைய போக்கில் போய்கிட்டு இருக்கும்பொழுது நம்மளுடைய வளர்ச்சி, அவங்க பார்த்தீங்கன்னா நம்மளை டீஆக்டிவேட் பண்ணுறதெல்லாம் இருப்பாங்க. ஆனால் நம்ம ஆக்டிவோடு செயல்பட்டுக்கிட்டே இருக்கோம் அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம உயர்ந்துட்டு போயிடுவோம். அப்போ அவன் என்ன நினைப்பான், இவனை எப்படியாவது இவனை செயல் இழக்கணும் செயல் இழக்கணும்னு நினைத்து அவன் தான் கடைசியில் அந்த டீஆக்டிவேட் ஆயிடுவான். அப்போ நம்ம ஆக்டிவேட்டோடு என்ன செய்யணுமோ அதை செய்து கொண்டு போய்கிட்டே இருக்கணும். இதுதான் பார்த்தீங்கன்னா ஒரு சிறந்த மனிதனுக்கு நல்லது. இதுதான் இறைவனும் நம்மிடமிருந்து எதிர்பார்ப்பது. அதனால் இந்த விஷயத்தை மட்டும் புரிந்து கொண்டு விரதம் இருப்பதை மேற்கொள்ளுங்கள். எல்லாமே நல்லபடியாக நடந்து முடியும் அப்படிங்கிறதான் நிதர்சனமான உண்மை. முருக பக்தர்கள் அனைவரும் தைப்பூச விரதத்தை கட்டாயம் நல்லபடியாக முடித்து முருகனை அருள் பெற்று அனைத்து மக்களும் என்றும் குறையில்லாத நல்ல ஆரோக்கியமான செல்வ செழிப்பான வாழ்க்கை வாழ வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை நானும் வேண்டிக் கொள்கிறேன். அனைவரும் என்றும் இறையருள் பெற்று நலமுடன் வாழ வேண்டும். நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய நமக.